அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. நம்ம ஒரு அழுக்கான கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்த்தா நம்ம முகமும் அழுக்காக தெரியும். அதுக்காக நம்ம முகம் அழுக்காயிடாது. அதை போல தான் நம்மளை பற்றி யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசட்டும், நாம் அதெல்லாம் மனசில் வச்சுக்கூடாது. நாம் கண்ணாடி போல், தூய்மையான கண்ணாடி போல், தூய்மையானவன் என்ற மன உறுதியோடு அடுத்தடுத்த பிரயாணத்திற்கு போக வேண்டும். பக்கத்தில் உள்ளவன், எய்த்தாப்பில் உள்ளவன், கூட உள்ளவன், கூடவே இருந்து குழி பறிக்கிறவன்லாம் இருப்பான். அவனை பற்றி நாம் கவலைப்படாமல் நம்ம பயணத்தை வெற்றிகரமாக போகணும், போடான்ட்டு. அப்போ தான் வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு வெற்றி கிடைக்கும்.